காணொலி ஞாயிற்றுக்கிழமை நேற்று திருநள்ளாறுல நடந்த சம்பவம். விடியற் காலையில வந்த டூரிஸ்ட் பஸ், ஏதோ ஒரு பஸ் ஒரு மாட்டோட கண்ணுக்குட்டியை அடிச்சு அந்த கண்ணுக்குட்டி அந்த சம்பவ இடத்துல இறந்துட்டு, அதாவது விடிய காலையில மூணு மணிக்கு நடந்திருக்கு. வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் பார்த்திபன். திருநள்ளாறுல வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு விடிய காத்தால ஒரு மூணு மணிக்கு வந்து ஒரு கண்ணுக்குட்டி பஸ்ஸில் அடிபட்டு இறந்துருக்கு. இறந்த கண்ணுக்குட்டியை விடிய கா விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாத்துக்கிறாங்க, அங்கே உள்ள பொதுமக்கள் பாத்துக்கிறாங்க. கொம்யூன் பஞ்சாயத்துல போய் முறையிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆள் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அப்படியே கடந்திருக்கு. அது அப்படியே கடந்து சாயந்தரம் மூன்றரை மணிக்கு நான் thirunallar காவல் நிலையம் போகும்போது எதிர்த்த மாதிரி thirunallar காவல் நிலையத்துக்கு எதிர்த்த மாதிரி பூக்கடை வச்சுக்கிற கனி என்ற தம்பி வந்து என்கிட்ட தகவல் சொன்னாப்புல. நான் அதுல வேற ஒரு காரணத்தினால அந்த நேரத்தை கடந்ததுனால நம்ம thirunallar காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் திரு லெனின் பாரதி சாருக்கு நான் தொடர்பு கொண்டு இது மாதிரி நடந்திருக்கு சார், என்ன செய்யலாம்னு கேட்டேன். அடுத்த செகண்டே நான் பார்த்துக்கிற பார்த்திபன் நீங்க வைங்கன்னு சொல்லிட்டு உடனே கொம்யூன் பஞ்சாயத்துக்கு இந்த மேட்டரை இன்ஃபார்ம் பண்ணி அந்த சொன்ன குறுகிய நேரத்துக்குள்ளேயே அந்த கண்ணுக்குட்டியை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சுற்றுலாத்தலம் சுற்றுலாத்தலமா இருக்கக்கூடிய திருநள்ளாறுல ஒரு மாடு அடிபட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அந்த இடத்துல கடந்திருக்கு. ஆனா அதை பத்தின எந்த ஒரு அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வு இல்லை, அதை சுத்தப்படுத்தணும், அந்த இடத்துல அகற்றணுங்கிற எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு அதிகாரிகளும் எடுக்கப்படவில்லை என்பது ஒரு வருத்தமளிக்கிற விஷயமா இருக்குது. அது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, திங்கக்கிழமையாக இருந்தாலும் சரி, இதுவே சனிக்கிழமை நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்கிற ஒரு கேள்வி நம்மள்ட்ட இருக்கு. ஸோ அதுக்கான விடை இல்லை. இதற்கு முன்னாடி ஒரு காணொலியில வந்து இது மாதிரி தான் அந்த சாக்கடை பத்தி போட்டிருந்தா, இது வரைக்கும் அந்த சாக்கடைக்கான இது வரைக்கும் எந்த தீர்வும் நடக்கல. கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அவர்கள் தயவு செய்து தன்னுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும்னு இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். என்னோட கோரிக்கையை ஏற்று செயல்பட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வைத்த thirunallar காவல்துறை இன்ஸ்பெக்டர் திரு லெனின் பாரதி சார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது தொடர்ந்து நம்ம முறையிடுற சம்பவங்களை உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுனால நம்ம தொடர்ந்து சாருக்கு எங்களுடைய பணி பணிவார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது மாதிரி நம்ம இது மாதிரி சம்பவங்கள் வந்து நமக்கு புகாராக வரும்போது நம்ம அது சம்பந்தமா பேசுறதுக்காக காவல் நிலையம் போறது வந்து ஒரு பொதுநல சேவையாக தான் போறோம். எந்த தனிப்பட்ட பிரச்சனைக்காக நம்ம காவல் காவல் நிலையம் இது வரைக்கும் நம்ம போனதில்லை. என்னோட சொந்த பிரச்சனைக்காக நம்ம காவல் நிலையம் போனதில்லை, தனிப்ப பொது பிரச்சனைக்காக தான் போயிருக்கிறோம். தயவு செய்து thirunallar காவல் நிலையம் மட்டுமல்ல, மற்ற மற்ற காவல் துறையில பணிபுரிகிற காவல்துறையினர் வந்து தவறாக நினைச்சுக்க கூடாது. ஆஹ் நம்ம வந்து அவங்கள வந்து கேள்வி கேட்கிறோம், அதிகாரம் பண்றோம் அப்படின்னு நினைச்சுக்க வேணாம். ஒரு பொது மக்கள், தனிநபரோ ஒரு பொதுமக்களோ நம்மள்ட்ட முறையிடும் போது அது சம்பந்தமான விவரங்களை சேகரிக்க நம்ம காவல் நிலையம் போறது ஒரு இயல்பான விஷயம். தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை தயவு செய்து அதை அகற்றிடுங்க. நான் வந்து அதிகாரம் பண்றதுக்கோ இல்லை காவல்துறையினோட யூனிஃபார்ம் போட்டுட்டு நம்ம வந்து வேலை செய்யறதுக்கோ நான் அதுக்காக வரல. பொதுமக்களோட கோரிக்கை என்னங்கிறத கேட்கறதுக்காக வரேன். ஒரு சில காவலர்கள் என் மேல வச்சிருக்கிற தவறான எண்ணத்தை தொடச்சிருங்க. எந்த காவலர்களுக்கும் நான் எதிரி கிடையாது. காவல் நிலையத்துக்கு நான் வரது என்னோட சொந்த பிரச்சனைக்கு கிடையாது. பொதுமக்களுக்காகவும் பொது நலனுக்காக தான் வராங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எனவே என்னுடைய கோரிக்கையை ஏற்று செயல்பட்ட ஐயா லெனின் பாரதி சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.
நின்ன நின்ன நின்ன.
இதான் வர்த்தக சங்கம், thirunallar சுற்றுலாத்தலம் எல்லாமே இதான் பார்த்துங்க. விடிய காலைல மூன்றரை மணிக்கு இறந்த மாடு எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்கங்கிறத நீங்களே பாருங்கள். கண்கொள்ளா காட்சி. ஏன்னா இது வந்து இதுதான் கொம்யூன் பஞ்சாயத்து வேலையா என்னன்னு நீங்களே பாருங்கள். என்ன எடுக்கவே இல்லையா?
இந்த இருக்கு, இப்போ தான் வந்திருக்கேன், இப்போ தானே வந்திருக்கேன். ஸ்டேஷனில் வெட்டியா நான் தானே, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வர வரைக்கும் வெயிட் பண்ணேன்.
காலைல போய் சொன்னது இப்போ தான் வந்திருக்காங்க மேடம். காலைல சொன்னதுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆளே இல்லையா? நைட்டு எட்டு மணி வரைக்கும் கிடக்கு பார்த்துங்க. இதுதான் வர்த்தக சங்கம். ரெண்டாவது எல்லாமே இதான்.